என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாமா? இதே மாதிரியேவும் டெய்லி மார்னிங் 11 o'clock வந்து நீங்க கேட்கிற ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் பதில் சொல்ற விதமா வீடியோ வந்து வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாம குருசாமி பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமேவும் இந்த இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது இவங்களுக்கான டவுட் மட்டும்ன்றது கிடையாது இல்லையா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை வந்து இருக்கும். யார் யாரு எந்த மாதிரி வந்து சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த செக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஷார்ட்டா வந்து இவங்களோட கமெண்ட்டை நான் ரீட் பண்ணிடுறேன். எங்களுக்கு வந்து 11K monthly EMI போய்கிட்டு இருக்கு. 2 லட்சம் இப்ப கையில வச்சிருக்கிறோம். இந்த அமௌண்ட்டை வச்சு நான் காயின் வாங்கலாமா, இல்லாட்டி லோனை ப்ரீ க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சேர போற அமௌண்ட்டை வச்சு மாசம் மாசம் காயின் வாங்கிக்கலாமா, அப்படியும் இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு பேங்க்ல வந்து 1 லேக்குக்கு ஜுவல் வந்து அடமானத்துல இருக்கு, அதை திருப்பலாமா அப்படின்ற மாதிரி 3 விதமான கொஸ்டினை நம்ம கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு நம்ம சொல்யூஷன் கொடுத்துடலாமா? இவங்க காமனா லோன் இருக்கு அப்படின்னு மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன லோன், எவ்வளோ நாள் வந்து இருக்குது அப்படின்றத ஷேர் பண்ணல. ஸோ என்னால வந்து ப்ரீ பிளான் பண்ண முடியாது. நீங்க உங்களுக்கு ப்ரீ பிளானோட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பண்ணும்போதே என்னைக்கு அந்த லோன் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது அப்படின்ற விவரத்தை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் ப்ரீ பிளான் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இப்போ பேசிக்கா மட்டும் என்ன பண்ணலாம், நானா இருந்தா என்ன பண்ணிருப்பேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். இப்போ கையில வந்து 2 lakh amount இருக்கு. ஜுவல் லோனுக்கு புதுசா ரூல் வந்து வந்திருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். என்ன ரூல் அப்படின்னா, நம்மளோட 1 இயர்க்குள்ள அந்த ஜுவல்லை வந்து திருப்பிடணும். இல்ல அப்படின்னா அவங்க வந்து வேற ஆக்ஷனுக்கு எடுத்துட்டு போறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கு. அப்போ கையில இருக்கிற 2 லேக்ல 1 லேக்க வந்து ஜொல்லுக்காக பே பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜுவல் லோன் ஒண்ணு இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் ஜுவல் லோனுக்குன்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் வருதுல்ல, அதுவுமே இந்த இடத்துல மிச்சமாக ஆரம்பிக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒரு பிரச்சனைய கம்ப்ளீட்டா வந்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது பேலன்ஸ் இருக்கிற 1 லேக்கை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, லோனோட பிரின்சிபல் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதுல போய் பே பண்ணிடுறோம். அது மூலமா 2 ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு கேட்பாங்க. நீங்க இஎம்ஐயை மந்த்லி மந்த்லி கம்மி பண்ணிக்க போறீங்களா, இல்ல உங்களோட டெனோரை கம்மி பண்ணிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துலதான் எனக்கு தேவையான ஒரு விஷயம் வந்து மிஸ் ஆகுது. எவ்வளோ இயர் வந்து இன்னும் லோனுக்கான அந்த டேம் பீரியட் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி, அதை பொறுத்து தான் இந்த இடத்துல நான் வந்து இஎம்ஐயை கம்மி பண்ணிக்கணுமா இல்ல லோனை கம்மி பண்ணிக்கணுமான்ற விஷயத்த வந்து டிசைட் பண்ணணும். இப்போ நம்ம பேசிக்கா இஎம்ஐயை வந்து எனக்கு கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து நம்ம கேட்கலாம். அது மூலமா சேவிங்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். எந்த அளவு வந்து அதுல மிச்சமாகுதோ அந்த பணத்தை குட்டி குட்டியாவும் தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. எப்பவுமே நம்மளுக்கு கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நம்மளோட சேமிப்பு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நிறுத்திடவே கூடாது. இதுக்காக வந்து நான் சொல்றேன். அதுக்கப்புறம் இப்ப எப்படி இந்த 2 lakh அமௌண்ட்டை சேர்த்தீங்களோ அதே மாதிரி இன்னும் இருக்க பல்கான அமௌண்ட்டை சேர்க்க ஆரம்பிக்கணும். கிட்டத்தட்ட என் கணக்குப்படி 1 இயர்ல 1 lakh சேர்த்துருவீங்க அப்படின்னு நான் கெஸ் பண்றேன்.
அதே மாதிரி வருஷத்துக்கு ஒருக்க நம்மளால 1 lakh 1 lakh அப்படின்னு சொல்லி ப்ரீ க்ளோஸ் வந்து பண்ண முடியும். இது வந்து இயர்லி ஒன்ஸ் தான் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. மந்த்லி உங்களால வந்து ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களோட இஎம்ஐயையும் நீங்க அதிகப்படுத்திக்கலாம். அது மூலமா உங்களுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்ல நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப நல்லா குறைஞ்சிரும். நீங்க வந்து ஒரு 5 வருஷம் லோன் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அது 3 வருஷத்துலயே முடியறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ப்ரீ பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிக்கிறோம். நீங்க இப்படி சொன்னதுக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு வந்து டீட்டெயிலா 1 மந்த்துக்கு எவ்வளவு உங்களால மிச்சம் பண்ண முடியும், லோனோட டேர்ம் பீரியட் வந்து எந்த அளவு இருக்குது, இன்னும் எவ்வளவு நாள் கட்டி இருக்கிறீங்க, இன்னும் எவ்வளவு நாள் கட்டணும் இப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் எனக்கு கொடுத்திருந்தீங்க அப்படின்னா நான் ப்ராப்பரா உங்களுக்கு பட்ஜெட் மாதிரி போட்டே இன்னைக்கு இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இனி வர்றவங்க ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்குமேவும் அது பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இதை தான் நான் வந்து பட்ஜெட் பிளான் பண்ணி கொடுக்குற விஷயத்துல பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட பட்ஜெட் பிளானிங் பண்ண எல்லாருக்குமேவும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எனக்கு அது வந்து டைம் அதிகமா எடுக்கிற ஒர்க்கா இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். மேக்சிமம் நான் உங்களுக்கு வீடியோஸ்லயேவும் எல்லாருக்குமான சொல்யூஷனை வந்து கொடுக்குறேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். 3 மணிக்கு மீட் பண்ணலாம்.